தான தர்மம் இறைவனுடைய கோபத்தை அணைத்து விடுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தான தர்மம் என்பது இரண்டு வகை. ஒன்று பகிரங்கமாக செய்யக்கூடிய தான தர்மம், இன்னொன்று ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் மறைவாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் 7 பேர் அருஷுடைய நிழலிலே இருப்பார்கள். எந்த நிழலும் இல்லாத அந்த நாளில் ஒவ்வொருவர்களுடைய பாவங்களுக்கு ஏற்ப வியர்வை சில பேருக்கு முட்டிக்கால் வரைக்கும் இருக்கும், சில பேருக்கு இடுப்பு வரைக்கும் இருக்கும், சில பேருக்கு தோல் புஜம் வரைக்கும் இருக்கும், சில பேர் வேர்வையிலேயே மூழ்கிடுவாங்க. அப்போ எந்த அளவுக்கு வெயில் இருக்கும், சூரியனுடைய கடுமை இருக்கும். அந்த நேரத்தில் அல்லாஹ் 7 பேருக்கு தன் அரிசுடைய நிழலை வழங்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதில் ஒருவர் ரஜுலுன் யதசத்தகு, தன்னுடைய வலது கரம் செய்யக்கூடிய தான தர்மம் இடது கைக்கு தெரியாமல் செய்வார். தன்னுடைய வலது கரத்தால் தானம் செய்வார். அவர் செய்யக்கூடிய அந்த தான தர்மம் அவருடைய இடது கையிற்கே தெரியாது. அந்த அளவுக்கு ஒளிச்சு ஒளிச்சு மறைச்சு, இவருடைய நோக்கம் முழுவதும் அல்லாஹ் பார்த்தா போதும், இதற்கான கூலியை என் ரப்பு எனக்கு கொடுத்தால் போதும், அல்லாஹ் எனக்கு கொடுத்தால் போதும், மற்றவர்கள் என்னை புகழ வேண்டுமோ, மற்றவர்கள் என்னை பாராட்ட வேண்டும் என்பதோ, மற்றவர்கள் என்னை புகழ வேண்டும் என்பதோ என்னுடைய நோக்கம் அல்ல என்று ஒரு மனிதர் கொடுத்தார் என்றால் அவர் நாளை மறுமையில் அருஷுடைய நிழலிலே இருப்பார். அல்லாஹ்வினுடைய கோபம் அவரின் மீது நகர்ந்து அல்லாஹ்வினுடைய அருள் அவரின் மீது கொட்ட ஆரம்பித்து விடுகிறது. எந்த அளவு ரகசியமாக கொடுக்குறோமோ மன தூய்மை இருக்கும். மன தூய்மை இருந்தால் அல்லாஹ் அதை கபூல் செஞ்சுக்குவான். பனு இஸ்ரவேலர்கள் ஒரு மனிதர் இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வரலாறை சொன்னார்கள். ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு ஒரு ஆசை, யாருக்குமே தெரியாமல் தான தர்மம் கொடுக்கணும், யாருக்குமே தெரியாமல் தான தர்மம் கொடுக்கணும்னு அவருக்கு ஆசை. கையில் ஒரு பெரிய பணக்கட்டை எடுத்துக்கிட்டு தங்க காசுகளை ஒரு துணியில் போட்டு கட்டிக்கிட்டு ஒரு இரவு நேரம் வந்த பிறகு தெருவுக்குள்ளே போகிறார். இப்போ இருக்கிற மாதிரி லைட்டு வெளிச்சம்னா அந்த காலத்தில் இருக்காது. 6 மணி 7 மணி ஆயிடுச்சுன்னா ஊரே இருட்டாயிரும், வெளிச்சங்கள் எல்லாம் இருக்காது. சரி, மக்கள் எல்லாம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஊரே இருட்டானதுக்கப்புறம் நம்ம யாருக்கும் தெரியாமல் போய் கொடுத்துடலான்னு சொல்லி ஒரு பையில் தங்க காசுகளை கட்டிக்கிட்டு போகிறார். போனால் ஒருத்தவங்க தெருவில் நடந்து வராங்க, யாருன்னு தெரியலை. போனார், டக்குன்னு அந்த காசை வச்சுட்டு ஓடி வந்துட்டார். போனார், அந்த தங்க காசுகளை வச்சுட்டு ஓடியே வந்துட்டார். அடுத்த நாள் மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, எப்பா நேற்று யாரோ ஒருத்தவன் திருட்டு பயலுக்கு போய் தங்க காசுகளை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த செய்தி இவர் காதுக்கு வருது. கேட்டவனே வருத்தப்படுறாரு, ஆஹா ஒரு கெட்டவனுக்கு போய் காசை கொடுத்துட்டோமே, இருட்டில் தெரியாம ஒரு திருட்டு பயலுக்கு போய் காசை கொடுத்துட்டோமே, அல்லாஹ் இதை ஏற்றுக்குவானான்னு தெரியலையே, அல்லாஹ் தாலா இதை ஏற்றுக்குவானான்னு தெரியலையே, சரி இன்னைக்கும் அதே மாதிரியே கொடுப்போம் அப்படின்னு கொஞ்சம் தங்க காசுகளை எடுத்துக்கிட்டு இன்னைக்கும் போகிறார். அதே மாதிரியே நைட்டு 7 மணி 7:30 மணிக்கு போய் தெருவில் யாரோ நடந்து வந்திருக்கிறாங்க. டக்குன்னு கொடுத்துட்டு ஓடி வந்துட்டார். மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, எப்பா நேற்று திருட்டு பயலுக்கு கொடுத்தாரு, இன்னைக்கு அவரா இல்லை வேற யாருமான்னு தெரியல, ஒரு பணக்கார கஞ்ச பிசனாரிக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. பணக்காரன் தான் அந்த ஆள், ஆனால் கஞ்ச பிசனாரி, வடுகட்டுனா கஞ்ச பிசனாரி, அவனுக்கு போய் யாரோ தங்க காசுகளை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த செய்தி இவர் காதுக்கு வருது. ஆஹா, இன்னைக்கும் ஒரு ஏதோ பணக்காரன் பிறருக்கு கொடுக்கக்கூடிய நல்ல மனிதனாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், ஒரு கஞ்ச பிசனாரியா இருக்கானே அவனுக்கு போய் கொடுத்துட்டு வந்துட்டோமே அப்படின்னு வருத்தப்படுறாரு. சரி இது அல்லாஹ் ஏற்றுக்குவானான்னு தெரியல, மூணாவது நாள் இன்னைக்கும் கொடுப்போம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு மூணாவது நாள் போறாரு. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் இந்த வரலாறை. மூணாவது நாள் போறாரு. போனால் ஒருத்தவன்கிட்ட கொடுத்துட்டு ஓடி வந்துட்டார். நைட்டு இருட்டான உடனே யாரோ தெருவில் நடந்து வந்திருக்கிறாங்க, கொடுத்துட்டு ஓடி வந்துட்டார். அடுத்த நாள் மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, ஏப்பா யாரோ ஒருத்தவங்க தங்க காசுகளை எடுத்துட்டு போய் விபச்சாரிகளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. கெட்ட வேஷி தொழில் செய்யக்கூடிய, அசிங்க தொழில் செய்யக்கூடிய கெட்ட பெண்ணுக்கு போய் தங்க காசுகளை மூட்டை பை நிறையா கொடுத்துட்டு போயிருக்காங்க, யாரோ விவரம் தெரியாம. அதுவும் அவர் காதுக்கு வருது. வருத்தப்படுறாரு, யாரெல்லாம் இதுக்கு மேலே என்கிட்ட காசு இல்லை, 3 நாள் கொடுத்தேன் திரும்ப திரும்ப திரும்ப, இதுக்கு மேலே என்கிட்ட காசு இல்லை அல்லா, என்கிட்ட இருந்து நீ கபூல் செஞ்சுக்கோ அல்லா அப்படின்னு சொல்லிட்டாரு, போயிட்டார். அல்லாஹ் என்ன பண்ணா, முதல் நாள் யாருக்கு கொடுத்தாரு? திருடனுக்கு. அந்த திருடனுடைய உள்ளத்தை அல்லாஹ் மாத்துறான். எப்படி மாத்துறான்? அந்த திருடன் யோசிக்கிறான், ஆஹா இத்தனை நாளா ஒரு ஹராமான திருட்டு தொழில் செஞ்சு காசு சம்பாரிச்சிருக்கோம், அல்லாஹ் நினைத்தால் ஒரே வினாடியில் நம்ம வாழ்க்கையை எப்படியும் மாற்றுவான், காசை ஒரு செகண்ட் அல்லாஹ் கொடுப்பான்றது அல்லாஹ் காட்டிட்டான். இவ்வளவு நாளாக நம்ம திருடினது தப்பு, இனிமேல் திருடக்கூடாதுன்னு தௌபா செஞ்சு நல்லவனா மாறிட்டான். அந்த தான தர்மம் கொடுத்தவருடைய உள்ளத்திலே உள்ள மன தூய்மை வாங்கியவருடைய வாழ்க்கையவே மாற்றிவிடும். கொடுத்தவர் அந்த நல்ல மனிதனுடைய உள்ளத்தில் உள்ள அந்த இஹ்லாஸ், மன தூய்மை, அல்லாவுக்காக நான் கொடுக்கிறேன், யாரும் பார்க்க தேவையில்லைன்ற அந்த எண்ணம் திருடனை நல்லவனாக மாற்றியது. இரண்டாவதா யாரு கொடுத்தாங்க?
கஞ்ச பிசனாரி, பணக்கார கஞ்ச பிசனாரி. அவன் யோசிச்சான், இந்த ஊர்லயே நான் தான் கோடீஸ்வரன், யாருக்கும் நான் கொடுக்கறதே இல்லை, என்னைய விட யாரும் இந்த ஊர்ல பெரிய பணக்காரன் கிடையாது, ஆனாலும் ஒருத்தன் நம்மளுக்கு போய் காசு கொடுத்துருக்கானே, நாம இவ்வளோ கஞ்ச பிசனாரியா இருக்கிறோமே, இது தப்பாச்சே, யாரோ ஒருத்தவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க, நம்மள்ட்ட கை நிறையா காசு இருக்குது, பெட்டி நிறையா காசு இருக்குது, தங்கங்கள் இருக்குது, வெள்ளிகள் இருக்குது, நம்ம கொடுக்காம சேர்த்து சேர்த்து வச்சு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு அன்னையோட பெரிய வள்ளலாக மாறிட்டார் அவர். மக்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய கரங்களாக அவர் கை மாறிடுச்சு. ஒரு கஞ்சன் வள்ளலாக மாறிவிட்டான். மூணாவதாக ஒரு விபச்சாரி, அசிங்கமான தொழில் செய்யக்கூடிய பெண், அவள் யோசிக்கிறாள், இவ்வளவு நாளா அல்லாவுக்கு பிடிக்காத, அல்லாஹ் தடை செய்த ஒரு தொழிலை செய்து சம்பாதித்து விட்டோமே, அல்லாஹ் நினைச்சா அவன் ரிசுக்க எப்படியும் கொடுப்பான் என்பதை அல்லாஹ் காட்டிட்டான், இனிமேல் அந்த தொழில் நான் செய்ய மாட்டேன், அந்த ஹராமான தொழிலை நான் செய்ய மாட்டேன், இனிமேல் நான் அல்லாஹ் என்னை மாத்திருன்ற ரெண்டு ரக்காய் தொழுது அல்லாஹ் கிட்ட அழுது கண்ணீர் வடித்து துவா செய்து நல்ல பெண்ணாக மாறிவிட்டான். அப்போ யாருக்கும் தெரியாமல் செய்யக்கூடிய அந்த தான தர்மம் கொடுத்தவருடைய வாழ்க்கை அவருக்கு அல்லா மேல, அல்லாவுக்கு அவர் மேல எதுவும் கோபம் இருந்தாலும் மாறிடும், அல்லாஹ்வினுடைய அருள் கொட்ட ஆரம்பிச்சிடும். வாங்கினவர் திருடனாக இருந்தார், நல்லவராக மாறிவிட்டார். கஞ்சனாக இருந்தார், வள்ளலாக மாறிவிட்டார். விபச்சாரியாக இருந்த பெண் நல்ல பெண்ணாக மாறிவிட்டாள். கொடுத்தவருடைய உள்ளத்திலே மன தூய்மை அது இருக்க வேண்டும். அது இருந்தால் ஒரு திருடன் அவுலியாவாக மாறிவிடுவான், ஒரு விபச்சாரி நல்ல பெண்ணாக மாறிவிடுவாள், ஒரு கஞ்சன் வள்ளலாக மாறிவிடுவான். என்ன நிபந்தனை? கொடுக்கக்கூடியவருடைய உள்ளத்திலே இஹ்லாஸ் இருக்க வேண்டும். அல்லாஹ் பார்த்தா போதும், யாருக்கு தெரியணுன்ற அவசியமும் இல்லை, யாருக்கும் தெரிய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. என் ரப்பு பார்த்தால் போதும், என் ரப்பு தெரிந்தால் போதும். இன்னஜிரியே இல்ல அலா ரப்பில் ஆலமீன், என் ரப்பிடத்திலே நான் கூலியை பெற்றுக்கொள்கிறேன், அவன் எனக்கு இதுக்கு கூலி கொடுத்தா போதும். 4 பேர் புகழணும், 4 பேர் என்னைய பாராட்டணுன்ற தேவையே இல்லை. என் ரப்பு என்னை பார்த்தால் போதும், அவன் என்னை பாராட்டினால் போதும், அவன் எனக்கு கூலி கொடுத்தால் போதும். இந்த மக்களுடைய புகழோ இந்த மக்களுடைய பாராட்டோ எதுவும் எனக்கு தேவையில்லை என்று ஒரு மனிதன் எப்பொழுது தான தர்மம் செய்கிறானோ அது உயர்ந்த தான தர்மமாக பகிரங்கமாக செய்யக்கூடிய தான தர்மம் ஏற்கப்படும். ஆனால் அதை விட சிறந்தது ரகசியமாக செய்யக்கூடிய தான தர்மம். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் அதுபோன்ற உயர்ந்த தான தர்மம் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. ஆமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. சுப்ஹான.